என்னடா நான் ஆல்ரெடி vlog 1 பண்ணிட்டேனே, என்னடா இதில் ஸ்பெஷல் vlog 2ல் பார்த்தீங்கன்னா நான் ஒரு டிஃப்ரெண்ட்டான செம்மையான ஒரு ரெசார்ட்டில் போய் ஸ்டே பண்ணேங்க. அது மட்டும் இல்லை, நிறைய இடத்த விசிட் பண்ணேன். அது மட்டும் இல்லாமல் best place to visit in Sakleshpur அதோட இன்ஃபர்மேஷன் அதில் கொடுத்துருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்னை பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை டிங் கிளிக் பண்ணுங்கள். ஸ்டே டியூன். நான் உங்கள் தீபக்.
கார் ரெடியாக இருக்குது, போயிடலாமா?
ஸோ பார்த்தீங்கன்னா இந்த ரெசார்ட் வந்து it's a valley view. அது மட்டும் இல்லை, கொஞ்சம் இந்த இடத்துல மட்டும் தான் கொஞ்சம் swimming pool லாம் அலோவ் பண்ணுறாங்கன்னு கேள்விப்பட்டேன். அலோவ் பண்ணுறாங்களா இல்லையான்னு தெரியல, டெஸ்ட் பண்ணிவிடுவோம். அண்ட் it's ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு வியூங்க. வாவ். I think நம்ம போகிற இடம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஷூட்க்கெல்லாம் பயங்கரமாக இருக்கும் போல இருக்குது. ஸோ எல்லோரும் வந்து கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள்.
மற்றதெல்லாம் போய் பார்க்கலாம். ஃபுட் எப்படி இருக்குது அண்ட் ஸ்டே ரூம்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு போய் பார்ப்போம். Let's go.
So it's a welcome drink. So இப்போ ரூம்ஸை போய் பார்க்கலாமா எப்படி இருக்குன்ட்டு? Let's go. So please welcome. And it's a duplex house. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒருத்தர் சிங்கிள் பெட் இங்கே போட்டிருக்காங்க. அண்ட் ஸோ எங்கள் லக்கேஜஸ்லாம் இங்கே அப்படியே இருக்குது. ஸோ இங்கே தான் ரொம்ப முக்கியமான விஷயம், இங்கே படுக்கிறவங்களுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு வியூ இருக்குது. Let me open the screen. So you have a valley view over here. So இங்கே பார்த்தீங்கன்னா இவ்வளோ பேர் ரூமுக்கு ரெண்டு பாத்ரூம் வச்சுருக்காங்க. ஸோ ரொம்ப ஹைஜீனிக்காக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. And it's me over there as usual. வந்து மேலே போகலாம். So let's go. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இங்கே double bed and three singles, ரெண்டு single bed and double cot இருக்குது. So it's so beautiful. சூப்பர்வான இந்த ரெசார்ட்டுக்குன்னு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா இந்த பால்கனி தான். அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்க போகுது. Let's enjoy. So hope resort சூப்பராக இருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் நம்ம வந்து நெக்ஸ்ட்டு ஃபுட்டு, swimming pool, இங்கே இருக்க நிறைய அட்வென்ச்சரஸ் திங்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா ரோப் கிளைம்பிங், ஸோ நிறைய குட்டி குட்டி அட்வென்ச்சரஸ் கேம்ஸ் இருக்குது ரெசார்ட்டில். I think I'm going to enjoy. பயங்கரமாக எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறேன் இடத்த. I am so excited. I hope நீங்களும் அந்த வீடியோ பார்த்து நீங்களும் எக்ஸைட் ஆகணுன்ற ஒரே ஒரு ஆசை. ஸோ வாங்க, let's explore.
இப்போ நம்ம உங்களுக்கே தெரியும், நம்ம எங்கள் ரெசார்ட்டில் இருக்கோம். அந்த ரெசார்ட் பற்றி ஒரு ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ அதுக்காகவே நம்மளுக்காக ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுத்து அவரோட மேனேஜர் இங்கே வந்திருக்காரு. So let's see. Sir நமஸ்கார.
Namaste.
Namaste. Okay sir, it's so happy to meet you.
Thank you, thank you.
Okay,
Me also.
Thank you so much. And so we are from Explore with Deepak channel. So we would like to know என்னென்ன facilities இருக்கு and if people wants to come over here, what is the main thing, why we have to come here? That is the main question.
My resort is nature related resort, sir.
Yeah, I can able to see there's a complete valley view.
Okay.
And it's a very beautiful resort. Sir, what type of rooms you have?
More than rooms is there. Actually duplex, this is the duplex. Actually 7-member accommodation. And then this is couple cottage or family cottages, 2 is there.
Okay. Okay.
The two family cottages, this is the couple cottage.
Couple cottage. This is couple cottage.
And then this is also one more couple cottage.
Okay.
This is actually honeymoon cottage.
Super, super honeymoon cottage.
This is wooden cottage.
Okay, okay, okay.
Okay.
Super, super, sir. Sir, I can see a lot of sports available. What type of sports you play?
Yeah. Actually zip line is there. This is the zip line, and then rain dance.
Okay. Okay. Oh, rain dance you have. Oh, super.
Rain dance is there, and then swimming.
Oh, swimming pool. Sir, can we go and see the swimming pool?
Yeah.
Yeah.
Please come, sir. This is the swimming pool.
Wow, sir, so beautiful.
Thank you, thank you, thank you so much.
Yeah. Nice, sir.
And then mud volleyball and volleyball, shuttlecock.
Oh. Oh, super, super. Okay. So that is a place for volleyball, huh?
Yeah. So volleyball and shuttlecock area.
Super, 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 sir.
Okay.
Sir, hi. What about food?
Dinner, lunch and breakfast.
Okay.
Actually, almost Malnad special food.
Super, super. Huh. Sir, what type of food do you have? Place is very good, but everybody come for Uta.
Thank you.
Food is very much important.
<laughs> Okay.
So what special is there?
ಊಟ ಇಲ್ಲಿ ಸ್ಪೆಷಲ್ ಅಂದರೆ ಸರ್, ವೆಜ್ಜು ನಾನ್ ವೆಜ್ಜು ಎಲ್ಲನೂ ಚೆನ್ನಾಗಿರುತ್ತೆ. ಆ್ಯಕ್ಚುಲಿ ಚಿಕನ್ ಆ್ಯಂಡ್ ಫಿಶ್ ಇದೆಯಲ್ಲ, ಅದು ತುಂಬ ಮೆನುವಲ್ಲಿ ಇರುತ್ತೆ ನಿಮಗೆ ಲಂಚಿಗೆ. ಮತ್ತು ನಿಮಗೆ ವೆಜ್ಜಲ್ಲಿ ಮೋರ್ ದೆನ್ ಫುಡ್ ಇರುತ್ತೆ, ತುಂಬಾ ಚೆನ್ನಾಗಿರುತ್ತೆ ಊಟ.
Okay, okay.
ವೆಜ್ಜಲ್ಲಿ ಆಲ್ಮೋಸ್ಟ್ ಅಲ್ಲಿ ಎಲ್ಲ ಥರನೂ ಇರುತ್ತೆ. ಎಲ್ಲ ಮಲ್ನಾಡ್ ಸ್ಟೈಲ್ ಫುಡ್ಡನ್ನೇ ರೆಫರ್ ಮಾಡ್ತೀವಿ ನಾವು ಆ್ಯಕ್ಚುಲಿ.
Super.
ಇಲ್ಲಿಗೆ ಬಂದು ಇಲ್ಲಿ ಟೇಸ್ಟನ್ನು ನೋಡಲಿ ಅನ್ನೋ ಥರ. ನಿಮಗೆ ಇಲ್ಲಿ ಬೆಸ್ಟ್ ಸ್ಟೇ ಆಗಿರುತ್ತೆ. ಇಲ್ಲಿಗೆ ಬಂದಿರೋದು ತುಂಬಾ ಖುಷಿಯಾಗಿರ್ತೀರ ನೀವು. ನಾನು ಇರ್ತೀನಿ ನಿಮ್ಮ ಜೊತೆ, ಏನೇ ಬೇಕಾದ್ರೂ any. Hope you will enjoy lot of fun activities and then stay.
Yeah. Sure, sure, sure. Thank you.
Thanks.
And I will definitely tell all my subscribers to come and visit this place and they will enjoy this place, sir. ரொம்ப நன்றி. மீண்டும் சந்திப்போம்.
Thank you, thank you, thank you so much.
நல்லா சாப்பிட்டாச்சு. அடுத்தது என்ன பண்ணலாம், வாங்க போய் பார்க்கலாம்.
ஸோ இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, I'm so happy. எவ்வளோ ஜாப்பு, இந்த ஐடி ஜாப்லாம் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு ஜாப். ஸோ அதை முடிச்சுட்டு நம்ம வந்து இனிமேல் ஒரு வ்ளாக் எடுக்கணுன்றது வந்து ரொம்ப எக்ஸைட்டடான ஒரு விஷயம் எனக்கு. And really I'm so happy, glad. Hope you also enjoying. Keep enjoying and keep supporting me, one man army. So நீங்கள்லாம் சேர்ந்தீங்கன்னா will be like as a group. Thank you so much.
நல்லா ஸ்விம்மிங் பண்ணியாச்சு. அடுத்தது ஒரு குத்தாட்டம் போட்டலாமா? இல்லாமா?
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐகான் அடிங்க.
What a டேங்க, செம்மையாக என்ஜாய் பண்ணேன். ஸோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள் ஒரு ஈவினிங்.
Hi guys, இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அபி ஃபால்ஸ். ஸோ இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து தான் எங்களோட ரெசார்ட் வந்து ஜஸ்ட் 5 கிலோமீட்டர்ஸ். ஸோ நாங்கள் வந்து ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன். ஒரு இடத்துக்கு போகணும்னா ஒரு 2-3 இடத்துக்காவது எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். அதுக்கு தான் நான் இங்கே வந்திருக்கேன். Let's go and explore this place. So Abbi ஃபால்ஸ்க்கு வந்திருக்கோம். போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. பயங்கர ஒரு எக்ஸைட்டடாக இருக்கேன்.
Abbi water falls பார்த்தீங்கன்னா 35 to 40 ஃபீட்லேருந்து தண்ணி கீழே விழுவாங்க. பார்க்குறதுக்கே கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இங்கே ரஷ் வந்து ரொம்ப கம்மி. முக்கியமான விஷயம் நல்லா கேட்டுக்கோங்க, அங்கே போகும்போது அந்த ராக்ஸ்லாம் ரொம்ப ஸ்லிப்பரியாக இருக்கான். ஸோ கேர்ஃபுல்லாக இருங்க. இதோட ஃபுல் ஃபோர்ஸ் ஆஃப் வாட்டர் எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் அண்ட் டிசம்பரில் வரும். Best place to visit in Sakleshpur, வாங்க போய் பார்க்கலாம்.
Thank you, thank you, thank you. Thank you so much. I enjoyed. Amazing. Hope everyone will enjoy. And I want to visit again. Thank you so much. Thank you. Happy journey. Thank you. See you. Bye.
செம்மையாக என்ஜாய் பண்ணாங்க. அதே மாதிரி நீங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Deepak. Stay tune.
Like, share, subscribe to Explore with Deepak's YouTube channel.